அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அதிக்னா மினன் நார் வதுஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூஃபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைரு ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் வ குலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பிபாபிக வாகிபுன் முதலர்ரிஉன் மின் ஹதாயா. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இத்னத அர்சிஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுபூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா த ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஹலீம். அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளி தருக. 16ஆம் நாள் தராவி தொழுவதனால் உரிமை வழங்கப்பட்டு நரகத்தின் விடுதலை கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்.
இஸ்முல் அஹ்லம் எது? ஒரு பெரியார் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் மகத்தான திருப்பெயர் இவ்விரு ஆயத்துக்களில் இருக்கின்றன. ஆனால் இக்லாசுடன் ஓத வேண்டிய நிபந்தனையாகும். வ இலாஹுக்கும் இலாஹுன் வாஹிதுன் லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு வல் ஹய்யுல் கையும் என்பவையாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். நூல் துர்ருல் மன்தூர். இஸ்முல் அஹ்லமுக்கு பின் கேட்கப்படும் துவாக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்பதாக பல ஹதீஸ்களில் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்முல் அஹ்லம் என்பது பற்றிய குறிப்பில் பல அபிப்பிராயங்கள் கூறப்பட்டுள்ளது. மிக முக்கியமான விஷயங்கள் மறைமுகமாக வைத்திருப்பது அல்லாஹ் தாலாவின் வழக்கமாக இருப்பதால் அது எது என்பதை தெரிந்து கொள்வதில் கருத்து வேற்றுமைகள் உண்டாகின்றன. இவ்வாறே லைலத்துல் கத்ருடைய இரவு எது, ஜும்மா நாளின் பகலில் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய குறிப்பிட்ட நேரம் எது என்பதிலும் அபிப்பிராய பேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இவ்வாறு மறைமுகமாக இருப்பதில் பல்வேறு அனுகூலங்கள் இருக்கின்றன. அட்டூழியம் புரியும் சைத்தான்களுக்கு இவ்விரு ஆயத்துக்களை விட கடினமான வேறு ஆயத்து எதுவும் கிடையாது என்று மாண்பு நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பைத்தியம், கண் திருஷ்டி போன்ற நோய்கள் நீங்க இவ்விரு ஆயத்துக்களையும் ஓதுதல் பலன் தரக்கூடியதாகும். எவர் வழக்கமாக இந்த ஆயத்துக்களை ஓதி வருகிறாரோ அவர் இவ்வித நோய்களை விட்டும் பாதுகாக்கப்படுவார் என்று ஒரு பெரியார் கூறுகிறார். சூரா பக்கராவில் உள்ள வ இலாஹுக்கும் இலாஹுன் வாஹிதுன் என்ற முழு ஆயத்து ஆயத்துல் குர்சி, சூரா பக்கராவின் கடைசி ஆயத்துக்கள், சூரா அஹராஃபில் உள்ள இன்னா ரப்பஹு முல்லாஹு இன்ன ரப்பஹு முல்லாஹுல்லதி என்பதிலிருந்து முஹ்சினீன் வரையுள்ள ஆயத்துக்கள், சூரா ஹஷ்ருடைய கடைசியிலுள்ள 3 ஆயத்துக்கள் ஆகியவை அனைத்தும் அர்ஷுடைய மூலைகளில் எழுதப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு பயம், கண் திருஷ்டி ஆகியவை ஏற்படுகின்றது என்ற சந்தேகம் இருந்தால் இந்த ஆயத்துக்களை எழுதி கொடுங்கள் என்பதாகவும் ஒரு பெரியார் கூறுகிறார்கள். இஸ்முல் அஹ்லம் என்பது அல்லாஹ் என்ற திருப்பெயர்தான் என்று இமாமுல் அஹ்லம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளதாக அல்லாமா ஷாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதியுள்ளார்கள். இதனால் தான் இத்திருப்பெயரை அதிகமாக திக்ரு செய்து வரும்படி சூஃபியாக்கள் கூறியுள்ளார்கள். ஒரு பெரியார் கூறுகிறார், இஸ்முல் அஹ்லம் அல்லாஹ் என்ற திருப்பெயர்தான். ஆனால் அதனை கூறும் பொழுது அவனை தவிர வேறு எந்த எண்ணமும் உன் மனதில் ஏற்படக்கூடாது. பொதுமக்கள் இப்பரிசுத்த திருப்பெயரை கூறும் பொழுது கண்ணியத்துடனும் பயத்துடனும் அதனை உச்சரிக்க வேண்டும். கவாஸ் எனும் விசேஷமான அடியார்கள் இப்பரிசுத்த திருப்பெயரை கூறும் பொழுது அல்லாஹு தாலாவுடைய கிதாத், ஷிஃபாத் ஆகியவற்றை மனதில் கொண்டு அதனை உச்சரிக்க வேண்டும். காசுல் கவாஸ் எனும் மிக நெருங்கிய நல்லடியார்கள் அல்லாஹ்வை தவிர வேறு எப்பொருளும் மனதில் இல்லாத நிலையில் அதனை உச்சரிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் எனும் திருப்பெயர் 2360 தடவை கூறப்பட்டுள்ளது. ஷைகு இஸ்மாயில் ஃபர்கானி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் கூறுகிறார்கள், வெகு நாட்களாக எனக்கு இஸ்முல் அஹ்லமை கற்றுக்கொள்ள வேண்டுமென்ற ஆசை இருந்து வந்தது. பெரும் முயற்சிகள் செய்து பல நாட்கள் பட்டினியாகவும் இருந்து முயற்சித்தேன். சில சமயங்களில் பசியினால் மயங்கி உணர்வு இழந்து கீழே விழுந்து விடுவதுண்டு.
ஒரு நாள் திமிஷ்கு நகரின் மஸ்ஜிதில் நான் உட்கார்ந்திருந்த போது இரண்டு மனிதர்கள் அங்கு வந்தனர். அவர்கள் மலக்குகளாக இருக்கலாம் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அவ்விருவரும் என் அருகில் வந்து நின்று கொண்டு ஒருவர் மற்றவரிடம், நீர் இஸ்முல் அகலமை கற்றுக்கொள்ள விரும்புகிறீரா என்று கேட்டார். ஆம், கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று அவர் கூறினார். நான் கவனத்துடன் கேட்க ஆரம்பித்தேன். அப்பொழுது அந்த முதலாம் அவர், அது அல்லாஹ் எனும் திருப்பெயர்தான். ஆனால் அதற்கு சித்துகெலஜா என்ற சித்துகெலஜா இருக்க வேண்டும் என்பது நிபந்தனையாகும் என்று கூறினார். சித்துகெலஜா என்பது கடலில் மூழ்கி தத்தளித்து கொண்டிருக்கும் ஒருவன் அவனை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லாத நிலையில் எவ்வாறு அல்லாஹுவின் பெயரை மன தூய்மையுடன் அபயக்குரலால் அழைப்பானோ அவ்வாறான நிலையில் உச்சரிப்பதாகும் என்று ஷைஹு இஸ்மாயில் ரஹிமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் இஸ்முல் அகலமை கற்றுக்கொள்வதற்கு மிகப்பெரிய தகுதியும் கட்டுப்பாடும் சகிப்புத்தன்மையும் அவசியமாகும். பெரியார் ஒருவருடைய சம்பவம் ஒன்று கூறப்பட்டுள்ளது. அதாவது அவர் இஸ்முல் அகலமை அறிந்திருந்தார். ஒரு பக்கீர் அவரிடம் சென்று எனக்கு இஸ்முல் அகலம் கற்றுத்தாருங்கள் என்பதாக வேண்டிக் கொண்டார். அப்பொழுது அப்பெரியார், உனக்கு அதனை கற்றுக்கொள்ளும் தகுதி இல்லை என கூறினார். எனக்கு தகுதி இருக்கிறது என்று அந்த பக்கீர் திரும்ப கூறிய போது, சரி, அப்படியானால் இன்ன இடத்திற்கு சென்று அங்கு என்ன நிகழ்ச்சி நடைபெறுகின்றது என்று தெரிந்து கொண்டு வா, தெரிந்து கொண்டு வந்து என்னிடம் சொல்வீராக என்று அப்பெரியவர் கூறினார். அந்த பக்கீர் இடத்திற்கு சென்று பார்த்தபோது அங்கு ஒரு வயோதிகர் ஒரு கழுதையின் மீது விறகுகளை ஏற்றி கொண்டு வந்து கொண்டிருந்தார். அவருக்கு எதிரில் வந்த சிப்பாய் ஒருவன் அவ்வயோதிகரை அடித்து அவ்விறகுகளையும் பிடுங்கி சென்று விட்டான். இதனை பார்த்து கொண்டிருந்த அந்த ஃபக்கீருக்கு சிப்பாயின் மீது மிகுந்த கோபம் ஏற்பட்டது. திரும்பி வந்த அப்பெரியாரிடம் நடந்த நிகழ்ச்சிகளை கூறி, எனக்கு இஸ்முல் அகலம் தெரிந்திருந்தால் அந்த சிப்பாயின் மீது பத்துவா செய்து சபித்திருப்பேன் என்று கூறினார். அப்பொழுது அப்பெரியார், அந்த விறகுக்கார வயோதிகரிடமிருந்துதான் நான் இஸ்முல் அகலமை கற்றுக்கொண்டேன் என்று கூறினார். சுபஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு.
அழிஞ்சில் இலையை அரைத்து 1 கிராம் அளவாக காலை மாலை கொடுக்க கிராணி, குன்மம், கப நோய்கள் தீரும். வசலாம் மாசலாமா.